பணம் சம்பாதிக்கணும். அது எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னா, உங்கள் உடல் ஒத்துழைக்கணும். இதுக்கு நாங்கள் உழைக்கிறதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. உழைக்கிறதுக்கும் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு சம்மந்தமே இல்லை. பணங்கிறது சாதாரணமாக நம்மளை தேடி வர்றது. நீங்கள் எப்படி சாதாரணமாக இருக்கும்போது ஒரு செலவு பண்ணுறதுக்கு பயப்படுறீங்களோ, அப்படி தாங்க பணம் வர்றதும் உங்களை பார்த்து பயப்படுது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கையாளணும். பணம் செலவு பண்ணவும் பயப்படக்கூடாது, பணம் வர்றதுக்கும் பயப்படக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு பணம் ஈஸியாக வந்துடும். அப்போ இந்த பணத்தை வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னா, நீங்கள் 5 பஞ்சபூதத்தோடு இணைஞ்சு பிரபஞ்சத்தோடு கேட்கணும். அதை கேட்கணுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கர்மாவை நீக்கணும். இந்த கர்மாவை நீக்கிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த செல்வம் வந்து உங்களை தேடி வரும். அந்த ஒரு மேஜிக் தாங்க இது. அந்த மேஜிக்கை நீங்கள் கையாளுறதுக்கு டெய்லி ஒரு அரை மணி நேரம் மன அமைதியாக உட்காந்து உங்களுடைய காற்று எங்கே போகுது வருதுன்னு கவனிச்சிங்கன்னா கூட அது ஒரு பெரிய விஷயந்தான்.